ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் எழுபத்தி ஒன்பதாவது பாடல் யமன் வரும்பொழுது மயில் மீது காட்சி பெற வேண்டி பாடியது. பஞ்ச பாதகம் ஒரு பிறையேறி கொஞ்சி கோர்விட மாத விழி பிளவக பங்கவால் முகல் முடுகிய நெடுகிய திரிசூலம் வந்த பாதம் மருவிய கரதல மிஞ்சு நீடிய கருமுகில் உருவோடு பண்பிலாதொரு பகடு அது முதுகினில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதரமதிலோர் தஞ்சமாகிய வழி வழியருள் பெறும் அன்பினால் உனது அடி புகழ் அடிமையன் எதிரே நீ அண்ட கோலகை வெடிபட இடிபட எந்தி சாமுகம் மட மட நடமிடு அந்த மோகர மயிலினில் இயலுடன் வரவேணும். மஞ்சு போல் வல்ல அலகமும் இலகிய ரஞ்சிதாமிருத வசனமும் நிலவென வந்த தூய பெண்முறுவலும் இரு குழைய அளவோடும் மன்றல் வாரிச நயனமும் அழகிய குன்றவாணர் தம் மடமகள் தடமுலை மந்திராச்சல மீசை தூயில் அழகிய மணவாளா.
செந்தில் சொல் மாதிசை வடதிசை குடதிசை விஞ்சு கீழ்திசை சகலமும் இகல் செய்து திங்கள் வேணியர் பழதலி தொழுதுயர் மகமேடு சென்று மோதின அரசருள்ளதிபதி தொண்டராதியும் வழி வழி நேருவேறு செந்தில் மாநகர் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. அந்த மோகர மயிலினில் இயலுடன் வரவேணும் செந்தில் மாநகர் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கரிய மேகம் போன்ற கூந்தலும் இனிமையான அமிர்தம் போன்ற மொழியையும் சந்திர ஒளி போல் குளிர்ந்த வெண்ணிற இள நகையும் காதுவரை நீண்ட தாமரை மலரைப் போன்ற விழிகளும் அழகில் சிறந்து விளங்கும் வேடர் மகளாகிய வள்ளி நாயகியாரது மந்தரமலை போன்ற ஸ்தனங்களில் துயில் புரியும் அழகிய மணவாளரே, செந்தமிழ் மொழியால் சிறப்புறும் தென் திசை, வடதிசை, மேல் திசை, கீழ்திசை என எல்லா திசைகளிலும் போர் புரிந்து வெற்றியடைந்து சிவபெருமானது திரு ஆலயங்கள் தோறும் வழிபாடு செய்து உயர்ந்த மகாமேருகிரியை செண்டால் எறிந்த அரசர்களுக்கு அரசே, தொண்டர் முதலானோர் வழிவழியாக இன்ப நெறியை பெறும் புனித கஷேத்திரமாக விளங்கும் திருச்செந்தூரில் இனிமையாக வாழும் அமரர்கள் போற்றும் பெருமை உடையவரே, பஞ்சமா பாதகங்களை தாக்கி அழிக்கும் கூற்றுவன் யமன் வக்ர தந்தங்களுடனும் அக்னி போன்ற விரிந்த தலை மயிருடனும் விஷம் போன்ற கண்களுடனும் குரங்கு போன்ற முகமுடனும் வலிமையான திருசூலத்தையும் பாசக் கயிற்றையும் தாங்கி கருமேகம் போல் சரீரத்துடன் குணமில்லாத எருமை வாகனத்தில் அடியேன் அஞ்சுமாறு வருகின்ற சமயத்தில் வழிவழியாக அருள் பெறும் அன்பினால் தேவரீரது திரு அடிகளை புகழும் அடிமையாகிய நாயேனது எதிராக அண்ட கடாகங்கள் அதிர்ந்து பிளந்து போக எட்டு திசைகளும் இடிபட மடமட ஒளியுடன் நடனம் புரியும் மயில் வாகனத்தின் மீது தேவரீர் எழுந்தருளி வரவேண்டும் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கொலை, சூது, கள்ளுண்ணல், களவு, குரு நிந்தை போன்றவை பஞ்ச மகாபாதகங்களாகும். இதை செய்பவரை யமன் மிக கோபத்துடன் வந்து வருத்துவான். வள்ளி நாயகியின் மணாளரே, திசை முழுவதும் வென்று மேருவை சென்றால் இருத்த பாண்டியரின் தலைவரே, செந்தில் ஆண்டவரே, யமன் கோர ரூபத்துடன் பாசம் திரிசூலம் கொண்டு அடியேனை பற்றும் முன் தேவரீர் மயில் வாகனத்தில் வந்து திரு அருள் புரிய வேண்டும் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பயங்கள் போக பஞ்சமா பாதகங்கள் செய்யாமல் இறைவனின் திருவடிகளை பற்றி உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.